வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நெல்லைபாலு. உறவுகளே, இப்போது இந்த காணொலியோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகநூல் பக்கத்தில் வந்து வெகு வேகமாக ஒரு காணொளி வந்து பரவிக்கொண்டு வருது. அதாவது வந்து சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியான அம்மாப்பட்டி உதவி ஆய்வாளர் அவர்கள் வந்து சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய 68வது குருபூஜை தினத்திற்கு விளம்பர சுவரொட்டிகள் வந்து அடிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து அந்த பகுதியில் இல்லாமல் அனைத்து பகுதிகளிலும் வந்து தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் வந்து ஒட்டியிருக்காங்க. அந்த சுவரொட்டியை வந்து அந்த சர்மிளா, உதவி ஆய்வாளர் சர்மிளா அவர்கள் வந்து மிகப்பெரிய, அதாவது அந்த நிகழ்வு முடிவதற்கு முன்பே ஜாதி வெறி கொண்டு அந்த சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனார் புகைப்படம் பொறிக்கப்பட்ட அந்த சுவரொட்டியை கிழிப்பதற்கான வீடியோ வந்து எல்லா பக்கமும் பரவிக்கிட்டு இருக்கு. நான் இப்போ அந்த வீடியோ உங்களோட பார்வைக்காக கொடுக்கேன்.
இந்த உதவி ஆய்வாளர் சர்மிளா அவர்கள் வந்து காவல் உடையை அணிந்துக்கிட்டு மிகப்பெரிய ஜாதி வெறியோட செயல்படுறதை நம்ம இங்கே பார்க்க முடியுது. காவல்துறையை கடந்து அந்த சீருடைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜாதி வெறி வந்து ஒத்துக்கிட்டு வந்து தான் அந்த நிகழ்வு செய்கிறாங்க. அதாவது வந்து ஒரு நிகழ்வு நடைபெற்ற பின்பு அந்த சுவரொட்டியை வந்து கிழிச்சா யாரும் கேட்க போகிறது கிடையாது, அது கண்டுக்கிற மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை யாரும் அந்த அந்த சுவரொட்டியை கிழிச்சா கூட நம்ம அதை வந்து பெரிதுபடுத்த போகிறது கிடையாது. ஆனால் அவருடைய நினைவு தினம் அந்த நிகழ்வு முடிவதற்கு முன்பே இரவு நேரத்தில் போய் வந்து அந்த சுவரொட்டியை வந்து ஜாதிய வெறி கொண்டு கிழிக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து மிக அது எப்படின்னு சொன்னால் இதை ஏற்றுக்கிற முடியாது, யாராலும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஒரு சுதந்திர போராட்ட தியாகியோட புகைப்படம் அங்கே இருக்குது. அவருடைய தியாகத்தை போற்றும் விதமாக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் செய்த தியாகத்தை போற்றும் விதமாக வந்து அவருடைய நினைவு தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. இதை வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும்தான் அனுசரிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அனைத்து சமூக மக்களும் வந்து இப்போ அவருடைய நினைவு தினத்தை வந்து அனுசரிக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சுதந்திர போராட்ட தியாகியோட புகைப்படம் இருக்கக்கூடிய அந்த சுவரொட்டியை கிழிப்பதற்கு உங்களுக்கு எவ்வளோ திமிருன்னு பார்த்துங்க. முதலில் விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து பணியின் போது செய்த இந்த தவறுக்கு முறையாக துறை ரீதியான நடவடிக்கையை வந்து எடுக்கணும். உங்கள் மேலே கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படாத பட்சத்தில் நாங்கள் வேறு மாதிரியான சட்ட போராட்டங்களுக்கு கண்டிப்பாக தயாராக தான் இருக்கோம். ஏன்னா இது வந்து இன்றைக்கி இவங்க செய்வாங்க, இவங்கள மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச நாய் இன்னொன்று செய்யும். அதனால் வந்து இதை யாராலும் ஏற்றுக்கிற முடியாது. ஒருபோதும் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம். கண்டிப்பாக அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கையை வந்து விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் வந்து எடுக்கணும். அப்படி எடுக்காத பட்சத்தில் அவர்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படுவாங்க. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய நான் யார் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினைக்கும் கண்டிப்பாக எதிர்வினை உண்டு. அதனால் அவங்க செஞ்ச அந்த வினைக்கும் எதிர்வினை உண்டு. ஏன்னா இது அவங்க சீருடை இல்லாமல் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அவங்கள வேறு மாதிரி சந்திச்சிருப்போம். கண்டிப்பாக அவர் சீருடையில் இருந்ததுனால கண்டிப்பாக அவருக்கு துறை ரீதியான நடவடிக்கைகள் வந்து உட்படுத்தணும், எடுக்கணும்.
இல்லை என்றால் வேறு மாதிரியான போராட்டங்களுக்கு என் மக்கள், என்னுடைய தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் தயாராக இருக்காங்க. இதை வந்து இப்படியே கண்டுட்டு போக முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில நாய்கள் செய்யக்கூடிய தவறுனால அந்த ஒட்டுமொத்த காவல்துறையை வந்து நம்ம விமர்சனம் செய்ய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுதோம். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு சாதாரண மனிதன் போல் சீருடை இல்லாமல் வந்து செஞ்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம இதை பெருசுபடுத்த போகிறது கிடையாது. ஆனால் ஒரு சீருடை போட்ட ஒரு காவல்துறை சீருடை அணிந்த நாய் ஜாதி வெறியோடு அந்த செயலை செய்யுது அப்படின்னா இதை வந்து ஒருபோதும் எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இனி இந்த செயலை செய்யக்கூடிய இந்த நாய் முதல்ல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, இதற்கு முன்பு ஒட்டப்பட்டிருந்த எந்த அனைத்து விளம்பர பதாகையிலும் நீ அகற்றியிருக்கணும், கிழிச்சிருக்கணும். அப்படி இல்லாத போது இவருடைய தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குருபூஜை நிகழ்வுக்கு அடிக்கப்பட்ட அந்த சுவரொட்டியை கிழித்தது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, மிகப்பெரிய தவறு. அதான் இரவு நேரத்தில் போய் செஞ்சது இந்த இது வந்து மிகப்பெரிய தவறு. உயர் திரு விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் வந்து இவர்களை கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கணும். எடுக்காத பட்சத்தில் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக எடுக்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முறையாக அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து எடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களும் சரி, தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தயாராக இருக்காங்க. அதனால் தயவு கூர்ந்து தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள், அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அதாவது உதவி ஆய்வாளர் சர்மிளா அவர்கள் மீது வந்து துறை ரீதியான நடவடிக்கைகள் வந்து எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் ஒரு நல்லதொரு காணொளியோடு என் சமூக உறவுகளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் என் சமூக மக்கள் மீது அக்கறை கொண்டவனாய், தமிழ் சமூகங்களின் மீது அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.